உங்களுக்கு தெரியும், வேங்கை வயல் அந்த கேஸ் இப்போது வரை அதுக்கு தீர்வு என்னன்னே தெரியல. கேட்டால் விசாரணை நடந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறாங்க. என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கழிச்சிட்டு போயிருந்தாங்க. அதுக்கு பிறகு போலீஸ், இந்த ஸ்காட்லாந்து யார்டு அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த போலீஸ் வந்து மலம் அது சந்தேகப்பட்ட நபர்களை எல்லாம் அழைச்சிட்டு வந்து பல டெஸ்ட்டுகள்லாம் எடுத்தாங்க. டிஎன்ஏ, ஆர்என்ஏ டெஸ்ட்லாம் எடுத்தாங்க. அந்த டெஸ்ட்டுகள் முடிவில் அதுவும் இதுவும் மேட்ச் ஆகலை அப்படின்னாங்க. எதுவும் மேட்ச் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் அதற்கு இப்போது வரை அதை பற்றி ஒரு அப்சர்வேஷன் சொன்ன ஒரு ஜட்ஜு கூட என்ன சொன்னார், நீங்கள் சிபிஐக்கே இது அனுப்பிச்சா கூட இது இப்போதைக்கு இதுக்கு தீர்வு கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னாரு. ஒன்று, அந்த கேஸே இழுத்து மூடணுங்கிறதுக்காக அப்படி அவங்க சொன்னாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் விசாரணை போய் கொண்டு இருக்கிறது அப்படின்னு. இப்போது அதே போன்ற ஒரு அதே டிட்டோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எங்கன்னா கந்தர்வ கோட்டையில் சங்கம் விடுதி அப்படிங்கிற ஒரு ஊராட்சி, அதில் குருவண்டான் அப்படிங்கிற ஒரு தெருவில் ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருக்குது. இதுவும் ஆதி திராவிடர்கள், அதாவது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருடைய காலனி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 150 தலைக்கட்டு அங்கே இருக்காங்க. அவர்கள் இந்த குடிநீரை வச்சு தான் அவங்க பயன்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் வந்து சாணம் கரைச்சிட்டாங்க அப்படின்னு. இது எப்படின்னா, அங்கே பாதிக்கப்பட்ட ஒருவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, உடம்பு சரியில்லாமல். அது டெஸ்ட் பண்ணப்போ இவர் குடித்த குடிநீரில் பிரச்சனை அப்படிங்கிறப்ப பிறகு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் போய் அந்த நீர்த்தேக்க தொட்டியில் போய் பார்த்தா சாணம் இருக்கிறது தெரிஞ்சிருக்குது. இப்பொழுது இது இப்போ திரும்பவும் ஏற்கனவே அந்த வேங்கை வயலுக்கு நடந்தது போகிற இந்த நீரை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. கலந்தது உண்மையிலே சாணம் தானா அப்படின்னு முடிவு செய்த பிறகு இதில் சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது இந்த குற்றத்தை செய்தவர்கள் யாருன்னு நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திராவிட மாடலுடைய ஆட்சியிலே இது போன்ற அடுத்தடுத்த சம்பவங்கள் நடப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை விட ஒரு கேவலமான, கீழ்த்தரமான, மட்டகரமான, பொறுப்பற்ற ஒரு ஆட்சியில் இப்படிதான் நடக்குங்கிறது. என்ன காரணம்னா, நாம் குடிக்கக்கூடிய கிளாஸில் வேற யாராவது தண்ணி குடிக்க வச்சாலோ இல்லை அதில் வேற ஏதாவது மண்ணோ தூசியோ வேற ஏதாவது கலந்துட்டா கூட அதை எவ்வளவுதான் ஸ்டெர்லைஸ் பண்ணி சுடுநீர் சுடுதண்ணியை ஊற்றி கழுவினாலும் சரி, நல்லா அதில் வந்து சீக்கா பொடி, அரப்பு பொடி எல்லாம் தவிடு இதெல்லாம் போட்டு தேய்ச்சா கூட நம்மளுக்கு அதில் வந்து ஒரு திருப்தி இருக்கிறது கிடையாது. அதை தூக்கி கடாசிட்டு புதுசாக எடுத்து நம்ம வேற கிளாஸில் தான் குடிக்கிறதுக்கான முயற்சியை இது சராசரி மனிதர்களுக்கு. ஆனால் இந்த வேங்கை வயலில் மட்டும் நான் ஃப்ரம் the டே ஒன்லேருந்து ஒரு விஷயத்தை வலியுறுத்திட்டு இருக்கேன். எங்கெல்லாம் போய் இந்த வேங்கை வயல் பற்றி பேசுகிறோமோ அங்கெல்லாம் அதை வந்து மனித கழிவு கலந்த ஒரு குடிநீர் தொட்டி, அதை நாங்கள் சுத்தம் பண்ணிட்டோம், ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டோம், அதுக்குள்ளே நாங்கள் சுண்ணாம்பு அடித்து ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டுட்டோம், திரும்பியே இந்த தொட்டியே நீங்கள் பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்றதுங்கிறது ஒரு அடாவடித்தனமான, ஆணவத்தனமான, ஒரு எதேச்சதிகாரத்தனமான செயலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எப்படி ஒரு கிளாஸ் வந்து பழுதுபட்டு அதில் வந்து தேவையில்லாத சில எக்ஸ்டர்னல் பார்ட்டிகல்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கு நம்மளுக்கு ஒரு சங்கடம் இருக்கோ, நீங்கள் என்னதான் கழுவிட்டு, நான் ஒரு பேச்சுக்காக கேட்குறேன், உதயநிதி ஸ்டாலினுக்கோ கிருத்திகா ஸ்டாலினுக்கோ நாம இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் இருந்தாங்க, அந்த இதுலேருந்து மேல்நிலை தொட்டிலேருந்து தண்ணி கொண்டு வந்திருக்காங்க, குடிங்க அப்படின்னு சொன்னா குடிப்பாங்களா? நமக்கு சங்கடம் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். அவர்கிட்ட நம்ம இதை போய் சொல்லக்கூட முடியாது. அதுக்கு பதில அந்த தொட்டியை உடைச்சிட்டு புது தொட்டி கட்டி கொடுக்கறதுல இந்த அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? அதுல அடுத்த கொடுமை என்னன்னா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லி சொன்ன போது எனக்கு அந்த டெஸ்ட்டுக்கு வந்து கோர்ட்டு உத்தரவு டிஎன்ஏ டெஸ்ட்டுங்கும் போது எனக்கு வந்து டவுட் என்னன்னா, எப்படி நீங்க ஒரு திசுவை எடுத்து மேட்ச் பண்ணலாம், ஒருத்தன் போன ஸ்டூல் சைடை எடுத்து நீங்க மேட்ச் பண்ணி பார்க்கறது சயின்டிஃபிக்கா எப்படி பண்றாங்கன்னு தெரியல. ரெண்டாவது, இந்த ராஜஸ்தான்லேருந்து நாயை கொண்டு வந்துட்டு ஆடுன்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்குங்களா ஒரு கேஸு? அதுக்கப்புறம் பத்திரிகையிலலாம் அந்த நாயோட தான் வந்தாங்க, நாயை போட்டு தான் அந்த பத்திரிகையெல்லாம் வந்தது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை அது ஆட்டுக்கறி தான் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கின மாதிரி எப்படி அந்த ராஜஸ்தான் பிரச்சனையை வந்து ஊற்றி மூடினாங்களோ அதே வழிமுறையில தான் இந்த வேங்கை வயல் பிரச்சனையும் இவங்க கொண்டு போறாங்கிறது ஒரு அருவருப்பான ஒரு விஷயம். மனிதர்களை பற்றி யோசிக்காம இவங்களுடைய வக்கரத்தை தீர்த்துக்கிறதுக்கான ஓட்டு அரசியலுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறேன். இந்த ஊர் இருக்கு பாருங்க, இப்ப மாட்டு சாணியை கலந்தது, அது வந்து கந்தர்வக்கோட்டை, தஞ்சாவூர்லேருந்து புதுக்கோட்டை போற ரோட்ல இந்த பிலாவிடுதிங்கிற ஊர். இந்த பிலாவிடுதி வந்து யாருன்னா கேப்டன் தமிழ்ச்செல்வன் மும்பையில் செகண்ட் டைமா எம்எல்ஏ இருக்கார் பாருங்க, அவர் ஊருக்கு பக்கத்தால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. என்னுடைய நண்பர் ஒருத்தரும் டெய்லராக இருக்கக்கூடியவர், கந்தர்வக்கோட்டையில் இருக்கார். அவர்கிட்டையும் ஃபோனில் கேட்டேன். அவர் மெட்ராஸில் டைலர் கடை, சிவனேசன் டைலர் கடை வச்சிருக்காரு. பிஜேபியில் 30 வருஷத்துக்கு மேலே டிராவல் பண்ணுறாரு, திருவல்லிக்கேணியில் இருக்காரு, கந்தர்வக்கோட்டைக்காரரு.
திருவல்லிக்கேணியில் இருக்கிறது.
அவர்கிட்டையும் நான் ஃபோனில் கேட்டேன். அவர் வந்து இதையும் வேங்கை வயல் சம்பவம் மாதிரி இதையும் ஊற்றி மூடிடுவாங்க. ஏன்னா அங்க அந்த வேங்கை வயல்ல வந்து அந்த மனித மலம் கலந்தது வந்து இதை ஆராய்ச்சி செய்யும் போதே நம்மளுக்கு இவ்வளவு வருத்தமா நம்ம வயத்தெல்லாம் கொமட்டுற மாதிரி இருக்க, அந்த மக்களின் மனோநிலையை நம்ம யோசிச்சு பார்ப்போம். அங்க போய் அது மேலே யாரும் டாய்லெட் போல, அதுல ஒருத்தரோ ரெண்டு பேரும் அந்த மாதிரி செய்யல, கிலோ கணக்கில் கொண்டு போய் ஒரு 10 கிலோ 20 கிலோக்கு மேல கலந்துருக்காங்க. அப்ப எவ்வளவு ஒரு வன்மம் இருந்திருக்கணும் அவங்களுக்கு. அதுவும் ஒரு கிராமம், ஆள் நடமாட்டம், நீங்க ஒரு மேலே ஏறுறீங்கும் போது சத்தம் கேட்டு ஊர்க்காரங்க வராங்க, அந்த மாதிரிலாம் ஒரு ஆள் அரவம் இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கிராமத்துல இவ்வளவு தூரம் செஞ்சு நடவடிக்கை எடுக்க முடியலன்னு சொல்றதே ஊரை ஏமாத்துற வேலை. கிட்டத்தட்ட அதே பாணியில தான் இந்த கந்தர்வ கோட்டையிலுக்கு இந்த மாட்டுச்சாணியை கலந்தாங்கிறது அது ஒரு நபருக்கு உடம்பு சரியில்லாம அவர் போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனதுனால இந்த விஷயம் வெளியில வந்தது. இல்லைன்னா கூட இந்த விஷயம் வெளியில வந்திருக்க பொருள் அந்த நீங்க சொன்ன மாதிரி ஊர் இளைஞர்கள் மேலே ஏறி பார்த்ததுனால அது தெரிஞ்சிருக்கு. இது வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த பட்டியலின சகோதரர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பையும் மாற்றாந்தான் மனோபாவத்தையும் தான் காமிக்குதுன்னு நினைக்கிறேன். இது போற போக்கில் நான் சொல்றேன்னு யாராவது நினைச்சாங்கன்னா அதுக்கு உதாரணத்தையும் நான் சொல்றேன். இன்னும் இவங்க இந்த பட்டியலினத்தை சேர்ந்தவங்க வந்து ஜட்ஜானது நாங்க போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லி தான் RS Bharathi சொன்னாரு. ஆனா மா வெங்கடேசன் இந்த பெரியாரின் மறுபக்கம்னு புஸ்தகம் எழுதினவர், ஈவேராவின் மறுபக்கம் புஸ்தகம் எழுதினவர், அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த பட்டியலின மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்காக இந்துத்துவ அம்பேத்கர்னு புஸ்தகம் எழுதினவர், அதுக்காக உழைக்கக்கூடிய அவர் வந்து இதுக்கு கருணாநிதி வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் ஒரு ஜட்ஜா வரத்துக்கு எவ்வளவு தடங்கள் விதிக்க முடியும்? அவர் வந்து கிட்டத்தட்ட 6 வருஷம் 7 வருஷம் போராட்டம் நடத்தி அவருக்கு இயல்பா வர வேண்டிய நீதிபதி பொசிஷனை இவங்க தடுத்ததுனால்தான் லேட் ஆச்சு அப்படின்னு அவர் பதிவு செஞ்சிருக்காரு வரலாற்று தரவுகளோட. அந்த ஜட்ஜி பேர் வரதராஜன் நினைக்கிறேன்.
வரதராஜன்.
அந்த வரலாற்று தரவுகளோட மா வெங்கடேசன் பதிவு செஞ்சிருக்காரு. அதே மாதிரி அரசியல் அரங்கில எனக்கு தெரிஞ்சு இந்த திருவாரூர் தங்கராசு போன்ற தீக்காக்காரர்கள் அவங்களுடைய செயல்பாட்டாளர்கள்லாம் சொன்னது என்னன்னா, மூக்க அழகிரியை எதற்கு கொண்டு போய் மதுரையில குடி வச்சாரு அப்படின்னு நீங்க யோசிங்க, இந்த ஆட்சியில உங்களுக்கு ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். நேயர்களுக்கு அந்த முடிவை நம்ம விட்டுருவோம். அதே மாதிரிதான் இந்த மேட்டர்ல இவங்க வந்து ஒரு தலித்துக்காக போராடுகிறோம், சமூக நீதிக்காக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் பல்தி அடிச்சு ரெட்டநாக்கில் பேசுறாங்க. ஆனா மாறாக ஒரு ஜனாதிபதியாக இவங்க வந்து என்ன சொல்றாங்க, பிஜேபி பார்ப்பன கட்சி, பிஜேபி வடக்கிந்திய கட்சி, பிஜேபி தலித்துக்கு எதிரானது, பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, பிஜேபி பழங்குடியினர்களுக்கு எதிரானது அப்படின்னு இவங்க வரிசையா பழி சுமத்துறாங்க. இந்த பிஜேபி தான் ராம்நாத் கோவிந்துங்கிற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவரை ஜனாதிபதி ஆக்கிச்சு. அதே ஒரு தமிழனுக்கு எதிரானதுன்னு இவங்க கயிறு திரிப்பானுங்க. தமிழன், ஒரு இஸ்லாமியன், படித்த பண்பாளன் அப்துல் கலாமையும் ஜனாதிபதி ஆக்கினது பாரதிய ஜனதா கட்சி தான். இப்ப ஒரு பழங்குடி இனத்தை சார்ந்த ஒரு ட்ரைப் சமுதாயத்தை சார்ந்த திரௌபதி முர்மு என்ற ஒரு அம்மாவையும் ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறது பிஜேபி தான். அவங்களுக்காக அம்பேத்கருடைய சித்தாந்தம் என்னவோ, அம்பேத்கர் என்ன நினைத்து அந்த சமுதாயத்துக்காக போராடினாரோ அவர் கண்ட கனவை நினைவாக்குகிறது பாரதிய ஜனதா கட்சி. மாறாக ஒரு மேட்டிமைத்தனத்துடன், ஒரு ஆதிக்க மனோபாவத்துடன் ஒரு வெறுப்பு அரசியலை முன்னெடுப்பதுங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்.
ஈவேரா என்ன சொன்னாரோ அதை ரிப்ளிகா.
ஏற்கனவே ஈவேரா வந்து இதுல நீங்க அந்த இதுல நம்ம ஊர்கிட்ட இதுல கொளுத்தினாங்கல்ல, உயிரோட கொளுத்தினாங்கல்ல, கீழ வெண்மணியில அந்த நாயுடு, கோபாலகிருஷ்ணன் நாயுடு அவரால் கொளுத்தப்பட்ட இது பண்ணும்போது ஈவேரா ஒன்றும் பெருசா ரியாக்ட் பண்ணாம என்ன சொன்னாரு, என்ன கூலி ஒருவர் கேட்கறதே இந்த பயல்களுக்கு வேலையா போச்சு, இந்த கம்யூனிஸ்ட்காரன் வந்து கிளப்பி விட்டு போயிட்டான்,
கீழ வெண்மணி ஜம்ப், அதே மாதிரி அவங்க ஜம்பர் ஜாக்கெட் போட்டிருந்தால சீக்கிரம் நல்லா
ஜம்பர் ஜாக்கெட் போட்டதுனாலதான் விலை ஏறிச்சு, பட்டியலின பெண்கள்லாம் ஜாக்கெட் போட்டதுனால தான் துணி விலை ஏறிச்சு அப்படின்னு வெறுப்ப கக்கின ஈவேராவோட வாரிசுங்கிறதை வேற எதுல நிரூபிக்கிறாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி விஷயங்களை நிரூபிக்கிறாங்க.
அது
இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுல திராவிட முன்னேற்ற கழகத்தை விட நம்ம பெருசா இன்னும் நம்ம குற்றம் சாட்டப்பட வேண்டியது 2-3 செக்டார்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து தமிழ் மீடியா, ரெண்டாவது வந்து திருமாவளவன் போன்ற ஓலா யூபர் வாடகை வாயர்கள். என்ன காரணத்துக்காக அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட டிஎன்ஏவே ஜீனே ஒரு பட்டியலின எதிர்ப்புங்கிறதுக்கு நான் ஒரு 4-5 உதாரணம் சொல்றேன். முதல் உதாரணம், ராஜகண்ணப்பன். அவர் அமைச்சராக இருக்கும்போது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் டிஆர்ஓ வந்து ஜாதி சொல்லி ஏசினார்னு அவர் போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்து பல்வேறு பிரச்சனைகள் வந்தது நம்மளுக்கு ஞாபகத்தில் இருக்கும். அதே ராஜகண்ணப்பன் பக்கத்துல மன்னர் மாதிரி ஒரு சோஃபால அவன் உட்காந்துக்கிட்டு ஒரு பிளாஸ்டிக் சேரை கொடுத்து திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேரை கொடுத்து குந்த சொன்னாரு. அப்புறம் அந்த ஓஷி அந்த இவர் பொன்முடி வந்து மேடையிலேயே என்னம்மா நீங்க எஸ்சி தானமா அப்படின்னு கேட்டதும் இது வரலாறு. அதோட இல்லாம சிதம்பரம் பக்கத்துல இருக்கக்கூடிய கீரப்பாளையம் ஒன்றியத்துல அங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சகோதரி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றொரு சமுதாயத்தை சேர்ந்தவர் திமுக காரர். அவர் என்ன பண்றாரு, இந்த ஊராட்சி மன்ற தலைவர் பட்டியலினத்தை சேர்ந்தவங்கிறதுனாலேயே இவர் நாற்காலியில குந்திக்கிட்டு ஊராட்சி மன்ற தலைவரை தரையில கொண்டு வைக்கிறாரு. இது எல்லாத்தையும் விட கொடுமை, சீஃப் செக்ரட்டரியா இருந்தார் பாருங்க இறையன்பு, அவரு ஒரு உத்தரவு போட்டாரு. உங்களுக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 25 பஞ்சாயத்தோ 50 பஞ்சாயத்தோ இந்த தரையாவது நீங்க அந்த பட்டியலினத்தை சேர்ந்தவங்களை கொடியேற்ற விடுங்க, அவங்களுக்கு அந்த உரிமையை கொடுங்க, பறிக்காதீங்க. நிறைவேற்ற வேண்டிய இடத்தில் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நிறைவேற்ற வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியானது அடாவடித்தனம் செய்யும், பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்படுவன்ட்டு போய் காலில் விழுந்து கெஞ்சுது அப்படின்னா இதுதான் ஆண்மைத்தனமா, இதுதான் தன்னுடைய தலைமை பண்பை நிரூபிக்கக்கூடிய விஷயமா, அவன் எக்கேடு கட்டு போனா என்ன அப்படிங்கிற ஒரு கேவலமான மனோபாவம்.
இல்லை, அவங்க எம்பியே கூட அவங்க அப்படிதானே ட்ரீட் பண்ணியிருக்காங்க அந்தியூர் செல்வராஜ்.
அந்தியூர் செல்வராஜ வந்து ஒரு ஓரமா குந்துங்கிற லெவல்ல தானே கொண்டு போய் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி அவர் தன்னுடைய அவருக்கும் தீங்கிழைக்கப்பட்ட காரணத்தினால அண்ணன் விபி துரைசாமி அங்கிருந்து வெளியேறினாரு.
அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின சகோதரர்கள்லாம் விபி துரைசாமி போன்று முடிவெடுத்து அந்த கட்சியிலிருந்து வெளியேறினாதான் இந்த தமிழ்நாட்டில் பட்டியலின சகோதரர்களுக்கு நல்லது நடக்குங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அதே நேரத்தில் இந்த ஓலா யூபர் வாயரான திருமாவளவன் போன்றவர்கள் இப்பொழுதும் குரல் கொடுக்கவில்லை என்றால் தமிழக மக்கள் திருமாவளவனை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அதே போன்று இதற்காக வாய் திறக்காத திக போன்று கம்யூனிஸ்ட் போன்ற இயக்கங்களையும் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இது எல்லாத்துக்கும் மேலா திமுக காலில் உழுந்து கிடக்கிற தமிழ் ஊடகங்களும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது.